உயரிய சபையிலே இன்னும் எழுபத்தேழாவது நாளுக்கு பிறகு சுதந்திர தினத்திற்கு பிறகு உண்மையான சுதந்திரத்தை உணர்வதாக நான் விள- விளைகிறேன். ஏனென்றால் எழுபத்தேழு நாட்களுக்கு பிறகு எனக்கு கதைக்கு அனுமதி தந்திருக்கிறார்கள்.
எனக்கு பேச்சு கிடைச்சதுனாலதான்.
நன்றி, வணக்கம். யாழ்ப்பாணத்திலே ஒரு போர்ட் சர்டிஃபைட் இல்லாத கன்சல்டன்ட் எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்களுடைய உங்களை நான் கனவாக கேட்டுக்கொள்கிறேன், அஹ், தயவாக கேட்டுக்கொள்கிறேன். யாழ்ப்பாணத்திலே போர்ட் சர்டிபிகேஷன் சர்டிபிகேஷன் இல்லாத வைத்தியர் டாக்டர் டி சத்தியமூர்த்தி அவர்களை முதலிருந்த அரசாங்கம் அவர் வந்து அஹ், இனப்படுகொலையை எதிராக சொன்னார் என்ற காரணத்திற்காக, இனப்படுகொலை நடக்கவில்லை, முள்ளிவாய்க்காலிலே என்னுடைய உறவுகள் சாகவில்லை என்று சொன்னதற்கு பரிகாரமாக கபினட்டில் கொடுத்து போர்ட் சர்டிபிகேஷன் கொடுத்து அவரை வைத்தியசாலையில் அமர்த்தி வைத்திருக்கிறது. வெளிநாட்டில் இருந்து எங்களுடைய ரத்த சொந்தங்கள் கோடி கோடியாக எங்களுடைய வைத்தியசாலைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஏதாவது ஒரு கணக்கு எங்களுடைய சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா என்று நான் கனவுடன் கேட்டுக்கொள்கிறேன், தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று பார்த்தால் அவர் ஒரு வீடியோ போடுகிறார், தான் கண் வைத்தியசாலையை கட்டப்போகிறேன், என்னுடைய சொந்த சகோதரங்கள் டயஸ்போராவை காசு அனுப்புமாறு. அது எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியுமா? அது சம்பந்தமான எந்த நடவடிக்கை இப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சு, எங்களுடைய சுகாதார அமைச்சர் நான் அனுமானிக்கிறேன் தங்கமுத்து சத்தியமூர்த்தியுடனும் சுவிஸிலே இருந்து வந்து அஹ், அஹ், வந்திருக்கின்ற அவருடைய அடியாட்களுடன் சேர்ந்து மறுபடியும் ஒரு டீல் அடித்திருக்கிறார்கள். வெளிநாட்டிலே கருப்பு பணமாக எங்களுடைய தேசிய தலைவனின் பணத்தை வைத்தியசாலையிலே வெள்ளை பணம்
Honorable member, your time is over.
கண் வைத்தியசாலை கட்டப்ப என்னென்ன
வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு. அதே போல் இவ்வாறான ப- விடயங்கள் கணக்க இருக்கிறது.
போடு, போடு, போடு.
ஒதுக்கப்பட்ட வினாடி அஹ், எட்டு நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. தயாசிறி அம்மை அவர்களுடைய வினாடி இரு இரு- இரு- இரு நிமிடங்கள் இருக்கிறது. தயவு செய்து அதை தரவும். அது தவிர சாவகச்சேரி வைத்தியசாலையிலே நாலு நான் என்னுடைய பதவியை இழந்து நான் இந்த போராட்டத்திலே போய் இருபத்தைந்து வழக்குகள் வேண்டினா தான் சாவகச்சேரி வைத்தியசாலையை உலகமே திரும்பி பார்த்திருக்கிறது. இப்போது நாலு கன்சல்டன்ட்கள் விட்டிருக்கிறார்கள். ஆனால் மூன்று பேர் எஸ்ஆர் சீனியர் ரெஜிஸ்ட்ரார் எனப்படுகின்ற லிஸ்டிலே அவர்கள் டிரான்ஸ்பர் ஆகி போனால் அந்த வைத்தியசாலை மறுபடியும் போகும்.
சதுரிங்க என்னென்ன விட்டதா சுமாதான ஆபரேஷன் செய்தவர் இந்த அரசாங்கம் எல்லாருக்கும் தெரியும்.
ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டு அதிலே இருநூறு மில்லியன் சம்பந்தப்பட்ட இன்னொரு அஹ், இப்போது பாராளுமன்றமாக இருக்கிறவர் அஹ், வ- வவுனியா வைத்தியசாலைக்கு அந்த காசை சூறையாடி, ஆனால் அந்த அது சம்பந்தமாக சும- சுகாதார அமைச்சு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டால் இல்லை. நாங்கள் கள்ளரை பிடிக்கிறோம் என்று வந்த நாங்கள் இப்போது கள்ளரை பாதுகாக்கிறோம். முடிந்தால் உங்களால் தங்கமுத்து சத்தியமூர்த்தியினுடைய வெல்ஃபேர் சொசைட்டியில் இருந்து அவர் எவ்வளவு பணம் வெளிநாட்டில் இருந்து எடுக்கிறார் என்பதை உங்களால் முடிந்தால் செய்ய முடியுமா இருந்தால் நான் எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதிக்கு நான் கொடுத்த ஆதரவை திருப்பி தருகிறேன். ஏனென்றால் வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு தமிழ் பேசுகிற இனம், நாங்கள் ஒரு வேறு மொழி பேசுகிற இனம், ஆனால் நாங்கள் புத்த மதத்தை மதிக்கிறோம். அதனால் தான் சொன்னேன், அஹ், ஒரு நிமிடம் தாருங்கள்.
Honorable member, your time is up.
அதனால் தான் சொன்னேன் இன மத பேதமின்றி நாங்கள் ஒன்றாக வாழுவோம் என்று. நன்றி. இந்த உயரிய சபையிலே இன்னும் எழுபத்தேழாவது நாளுக்கு பிறகு அஹ், சுதந்திர தினத்திற்கு பிறகு உண்மையான சுதந்திரத்தை உணர்வதாக நான் விள- விளைகிறேன். ஏனென்றால் எழுபத்தேழு நாட்களுக்கு பிறகு எனக்கு கதைக்கு அனுமதி தந்திருக்கிறார்கள்.
எனக்கு பேச்சு கிடைச்சதுனாலதான்.
நன்றி, வணக்கம்.